வணக்கம் நண்பா. போட்டித் தேர்வுகளில் கேட்கக்கூடிய 10ஆம் வகுப்பு இயல் 7இலிருந்து வினா விடைகளை பார்க்கலாம். மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றாமவது எங்களுக்கு வேண்டும். மாலவன் குன்றமும் வேலவன் குன்றமும் குறிப்பவை முறையே திருப்பதியும் திருத்தணியும். மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றாமவது எங்களுக்கு வேண்டும். மாலவன் குன்றமும் வேலவன் குன்றமும் குறிப்பவை முறையே திருப்பதியும் திருத்தணியும். சுதேசி கப்பல் நிறுவனத்தின் தொடங்கியவர் வஉசி. சுதேசி கப்பல் நிறுவனத்தினை தொடங்கியவர் வஉசி. அறிவு விளக்கம் பெறுவதற்கான வழிகள் கல்வி, கேள்வி. அறிவு விளக்கம் பெறுவதற்கான வழிகள் கல்வி, கேள்வி. மபொசி சிவஞானம் தனது உயரிய சொத்தாக கருதியது நூல்கள். மபொ சிவஞானம் தனது உயரிய சொத்தாக கருதியது நூல்கள். தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மபொசி கருதியது சிலப்பதிகாரம். தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மபொசி கருதியது சிலப்பதிகாரம். தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று முழங்கியவர் மபொ சிவஞானம். தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று முழங்கியவர் மபொ சிவஞானம். தலைநகர் காக்க தன் முதலமைச்சர் பதவியை துறந்தவர் ராஜாஜி. தலைநகர் காக்க தன் முதலமைச்சர் பதவியை துறந்தவர் ராஜாஜி. மொழி அடிப்படையில் முதன் முதலில் பிரிந்த மாநிலம் ஆந்திரா. மொழி அடிப்படையில் முதன் முதல் பிரிந்த மாநிலம் ஆந்திரா. கன்னியாகுமரி தமிழ்நாட்டுடன் இணைய பாடுபட்டவர் மார்ஷல் ஏ நேசமணி. கன்னியாகுமரி தமிழ்நாட்டுடன் இணைய பாடுபட்டவர் மார்ஷல் ஏ நேசமணி. மபொ சிவஞானத்தின் தன் வரலாற்று நூல் எனது போராட்டம். மபொ சிவஞானத்தின் தன் வரலாற்று நூல் எனது போராட்டம். சிலம்பு செல்வர் மபொ சிவஞானம். சிலம்பு செல்வர் மபொ சிவஞானம். பொன் ஏர் போட்டும் திங்கள் சித்திரை. பொன் ஏர் போட்டும் திங்கள் சித்திரை. கிராம ஊழியன், பாரதமணி, பாரத தேவி முதலிய இதழ்களின் ஆசிரியர் கூப்பா ராஜகோபாலன். கிராம ஊழியன், பாரதமணி, பாரத தேவி முதலிய இதழ்களின் ஆசிரியர் கூப்பா ராஜகோபாலன். கல்வி இலக்கியமாய் அமைவது மெய்கீர்த்தி. கல் இலக்கியமாய் அமைவது மெய்கீர்த்தி. திருபுவன சக்கரவர்த்தி என்ற பட்டம் சூடியவர் இரண்டாம் ராசராசன். திருபுவன சக்கரவர்த்தி என்ற பட்டம் சூடியவர் இரண்டாம் ராசராசன். மூவேந்தர் பற்றிய செய்திகளை கூறும் பெருங்காப்பியம் சிலப்பதிகாரம். மூவேந்தர் பற்றிய செய்திகளை கூறும் பெருங்காப்பியம் சிலப்பதிகாரம்.
சிலப்பதிகாரம் டேஸ் காண்டம் கொண்டது. 3. சிலப்பதிகாரம் 3 காண்டம் கொண்டது. அடிகள் நீரே அருளுக என்றவர் சீத்தலை சாத்தனார். அடிகள் நீரே அருளுக என்றவர் சீத்தலை சாத்தனார். ஒருதலை காமம் கைக்கிளை. ஒருதலை காமம் கைக்கிளை. கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை போற்றி பாடுவது பாடான் திணை. கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை போற்றி பாடுவது பாடான் திணை. கோட்டையை காத்தல் நொச்சித்திணை. கோட்டையை காத்தல் நொச்சித்திணை. கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்றவர் அர்னால்டு. கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்றவர் அர்னால்டு. புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை மெய்கீர்த்தி. புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை மெய்கீர்த்தி. காளைகளை ஓட்டி கடுகிச் செல் முன்பு டேஸ் இவ்வடியில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? விரைந்து செல். காளைகள் ஓட்டி கடுகிச் செல் முன்பு டேஸ் இவ்வடியில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? விரைந்து செல். மண்ணுள் வினைஞரும் மண்ணீட்டு ஆளரும் இவ்வடியில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? ஓவியர். ஐம்பெருங்காப்பியம் முறை வைப்பு முறையை குறிப்பிடும் நூல் திருத்தணி கையுலா. ஐம்பெருங்காப்பியம் முறை வைப்பு முறையை குறிப்பிடும் நூல் திருத்தணி கையுலா. சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க. உழவு ஏர் மண் மாடு. உழவு ஏர் மண் மாடு. தன் நாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனுமாக இருந்த அரசன் என்னும் மெய்கீர்த்தி தொடர் உணர்த்தும் பொருள் நெறியோடு நின்று காவல் காப்பவர். தன் நாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனுமாக இருந்த அரசன் என்னும் மெய்கீர்த்தி தொடர் உணர்த்தும் பொருள் நெறியோடு நின்று காவல் காப்பவர். இரு நாட்டு அரசர்களும் தும்பை பூவை சூடி போரிடுவதன் காரணம் வலிமையை நிலைநாட்டுதல். இரு நாட்டு அரசர்களும் தும்பை பூவை சூடி போரிடுவதன் காரணம் வலிமையை நிலைநாட்டல். ஆனிரை கவர்தல் டேஸ் திணை வெற்றித்திணை. ஆனிரை கவர்தல் வெற்றித்திணை. வாகை என்பது வெற்றி. வாகை என்பது வெற்றி. மண்ணாசை கருதி போர் செய்தல் டேஸ் திணை வஞ்சித்திணை. மண்ணாசை கருதி போர் செய்தல் வஞ்சித்திணை. மெய்கீர்த்தி என்ற பெயர் சோழன் காலத்தில் வந்தது. மெய்கீர்த்தி என்ற பெயர் சோழன் காலத்தில் வந்தது.
அகலிகை, ஆத்ம சிந்தனை முதலிய படைப்புகளுக்கு உரியவர் கூப்பா ராஜகோபாலன். அகலிகை, ஆத்ம சிந்தனை முதலிய படைப்புகளுக்கு உரியவர் கூப்பா ராஜகோபாலன். முதல் மலை விழுந்ததும் என தொடங்கும் ஏர் புதிது பாடலை இயற்றியவர் கூப்பா ராஜகோபாலன். முதல் மலை விழுந்ததும் என தொடங்கும் ஏர் புதிது பாடலை இயற்றியவர் கூப்பா ராஜகோபாலன். சிந்தாமணியாம் திருக்குறள் படைத்தான் என்னும் பாடலடிகள் இடம்பெற்ற நூல் திருத்தணிகையுலா. சிந்தாமணியாம் திருக்குறள் படைத்தான் எனும் பாடலடிகள் இடம்பெற்ற நூல் திருத்தணிகையுலா. திருமால் குன்றத்தின் வேறு பெயர் அழகர்மலை. திருமால் குன்றத்தின் வேறு பெயர் அழகர்மலை. நெடுவேல் குன்றத்தின் வேறு பெயர் சுருளிமலை. நெடுவேல் குன்றத்தின் வேறு பெயர் சுருளிமலை. இந்திர விழா ஊரெடுத்து காதை இடம்பெயர்ந்துள்ள காண்டம் எது? புகார் காண்டம். இந்திர விழா ஊரெடுத்து காதை இடம்பெற்றுள்ள காண்டம் எது? புகார் காண்டம். இளங்கோவடிகள் எம்மரபைச் சேர்ந்தவர்? சேரர். இளங்கோவடிகள் எம்மரபைச் சேர்ந்தவர்? சேரர். சிலப்பதிகாரம் 30 காதைகளை கொண்டது. சிலப்பதிகாரம் 30 காதைகளை கொண்டது. கோவலனையும் கண்ணகியையும் இடைப்பட்ட வழியில் மதுரைக்கு அழைத்துச் சென்றவர் கவுந்தியடிகள். கோவலனையும் கண்ணகியையும் இடைப்பட்ட வழியில் மதுரைக்கு அழைத்துச் சென்றவர் கவுந்தியடிகள். சிலப்பதிகாரம் ஐம்பெருங்காப்பியம் நூல் வகையைச் சேர்ந்தது. சிலப்பதிகாரம் ஐம்பெருங்காப்பியம் நூல் வகையை சார்ந்தது. முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் சிறப்பிக்கப்படும் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் சிறப்பிக்கப்படும் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். இரட்டை காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். கரந்தை என்னும் புறத்திணை ஆநிரைகளை மீட்டல். கரந்தை என்னும் புறத்திணை ஆநிரைகளை மீட்டல். காஞ்சி என்னும் புறத்திணை மண்ணை காப்பாற்ற எதிர்த்து போரிடுவது. காஞ்சி என்னும் புறத்திணை மண்ணை காப்பாற்ற எதிர்த்து போரிடுவது. மதில் பற்றிய புறத்திணைகள் நொச்சி, உழிஞை. மதில் பற்றிய புறத்திணைகள் நொச்சி, உழிஞை. எதிரி நாட்டு மதிலை சுற்றி வளைத்தல், உள்ளிருந்து தன் நாட்டு மதிலை காத்தல் முறையே உழிஞை நொச்சித்திணைகளாகும். எதிரி நாட்டு மதிலை சுற்றி வளைத்தல், உள்ளிருந்து தன் நாட்டு மதிலை காத்தல் முறையே உழிஞை நொச்சித்திணைகள் ஆகும். வீரனை புகழ்ந்து பாடுவது பாடான் திணை. வீரனை புகழ்ந்து பாடுவது பாடான் திணை. மயங்கிய வெண்ணிற நறுமணம் கொண்ட கொத்து கொத்தாய் பூக்கும் பூ வாகைப்பூ. மங்கிய வெண்ணிற நறுமணம் கொண்ட கொத்து கொத்தாக பூக்கும் பூ வாகைப்பூ. உழிஞை கொடியின் வேறு பெயர் முடக்கொற்றான். உழிஞை கொடியின் வேறு பெயர் முடக்கொற்றான். காஞ்சி என்பது ஒரு வகை குறுமரம். காஞ்சி என்பது ஒரு வகை குறுமரம். இதை போன்ற போட்டித் தேர்வுகளுக்கான வினா விடைகளை பெற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பா. நன்றி, வணக்கம்.